நித்ரா கேலண்டர்னு இது மாதிரி வரும். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் போய் இன்னைக்கு டேட்டில் கட்டத்தில் போட்டிங்க அப்படின்னா குருவும் புதனும் மிதுனத்தில் சேர்ந்து இருக்காங்க. இந்த மிதுனத்துக்குள்ளே சூரியன் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு ஒரு கால அளவு இருக்குது. அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசிக்குள்ளே சூரியன் என்ட்ராவார். சித்திரை கடைசி நாள் சூரியன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்குள்ளே போயிடுவார். வைகாசி 1ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு சூரியன் ரிஷபத்துக்குள்ளே இருப்பார். இல்லைன்னா 12 மணிக்கு வருவார், இல்லைன்னா சாயந்தரம் 6 மணிக்குள்ளே வருவார், இல்லைன்னா நைட்டு 12 மணிக்கு உள்ளே வருவார். இந்த சூரியனுடைய அந்த 6 மணி நேரங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் பிப்ரவரி 29ஆம் தேதியை லீப் இயர்னு சொல்லி நமக்கு கொடுக்குது. இது எல்லாமே கணக்கு. அதனால் காலையில் 6 மணிக்குன்னு சொன்னீங்களே, 6 மணிக்கு வரலையே அப்படின்னு கேட்கக்கூடாது. 6 மணிக்கு வரலைன்னா 12 மணிக்கு அப்புறம் வருவார். 12 மணிக்கு வரலைன்னா சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் வருவார். சாயந்தரம் 6 மணிக்கு வரலைன்னா நைட்டு 12 மணிக்கு வந்துடுவார். வைகாசி 1ஆம் தேதி சூரியன் கட்டாயம் ரிஷபத்துக்குள்ளே போயிடுவார்.